அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நூற்று எழுபத்தி எட்டு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு ஜம்பு தீப தாதகி கண்டத்தில் இறந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி தீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்ர பூதகால ீஸ்வீ பிரப தீர்த்தர்பரமஜனேவாய நமகம் ஓம் ரீம் தாகி தீப பூர்வவிஜய பரதக்ஷேத்தயோத காலஸி பிரபீர்தர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகி தீபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய பூத கால ஸ்ரீஸ்வமீ பிரபீர்தர பரமஜனேவாய நமகம் ஓம் ரீம் தாகி தீபய பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்ய போத கால ஸ்ரீஸ்வமீ பிரபீர்தரபரமஜனேவாய நமகம் ஓம் ரீம் தாகி திபய பூர்வவிஜயமேரு பரதக்ஷேத்யபோதகாலி பிரப தீர் பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாககி திபய பூர்வவிஜய பரதட்சேத்தயோத கால ஸ்ரீஸ்வீ பிரப தீர்ங்க பரமஜினேவாய நமக ஓம் ரீம் தாகி ட்விபய பூர்வவிஜய பரதக்ஷத்தயோத காலஸ்வமீ பிரப தீர்ங்க பரமஜினேவாய நமகம் ஓம் ரீம் தாகி ரிபய பூர்வவிஜய பரதக் கஷத்தயோத கால ஸ்ரீ சுவாமி ஸ்ரீஸ்வமீ பிரபதீங்க பரமஜனேவாய நமக ஓம் ரீம் பிரீம் தாதுகி பூர்வவிஜயமேரு வரதட்சேத்த பூதகால பரமஜனேவாய நமோ நமக